வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை இருபத்தி ஏழு உறக்கம் என்பது குறித்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே பேசுகிறார். அவர் சொல்லுவார், ஐந்தில் அளவு முறை வேண்டும் என்று சொல்லுவார். அதிலே உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்கிற ஐந்திலே அளவு முறை வேண்டும் என்று சொல்வார். அதிலே முக்கியமானதாக இன்றைக்கு உறக்கம் பற்றி சொல்லுகிறார். பத்து விதைகளை மண்ணிலே போடுகிறோம் என்றால் அந்த பத்து விதைகளும் மண்ணிலிருந்து வெளிவருவதற்கு தேவையான நீர், காற்று, வெப்பம் இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு அது முளைத்து மேலிருந்து வருகிறது. அது வரும்பொழுது வேப்பம் விதை என்றால் வேப்பஞ்செடியாகவும், மா விதை என்றால் மாஞ்செடியாகவும் வருவதற்கு அதில் உள்ளே சேர்த்து வைத்திருக்கிற உயிர் சக்தி தான் காரணம். அதுபோலவே நாம் இயங்குகிறோம், இயங்குவதற்கு உயிர் சக்தி தேவைப்படுகிறது. அந்த உயிர் சக்தி பல வழிகளிலே செலவழிகிறது. அந்த செலவழிகிற உயிர் சக்தி திரும்பவும் சேமிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மறுநாள் செயல்படுவதற்கு அது ஏதுவாகும். எப்படி மண்ணில் உறங்கிய விதை எழுந்து வெளியே செடியாக வருகிறதோ அதுபோல வள்ளுவர் சொல்லுவார் அல்லவா, தூங்குவது போலும் சாக்காடு என்பார். தூங்கி விழிப்பதுதான் பிறப்பு என்று அருமையாக குறிப்பிடுவார். அந்த வகையில் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எவ்வளவு பெரிய வித்தையை அந்த இறைநிலை செய்கிறது. நீங்கள் தூங்குகிறீர்கள், தூங்கும்போது உங்களுடைய மன இயக்கம் மட்டும் நின்று விடுகிறது. உடல் இயக்கம் அதிலே சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்வார்கள், அது மட்டும் தேவையான அளவுக்கு. மிக உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் ஜீரண மண்டலம், நுரையீரல், இதயம் போன்றவற்றை மட்டும் இயக்கிக் கொண்டு மற்ற எல்லாவற்றையும் நிறுத்தி உங்களுக்கு தேவையான உயிர் சக்தியை சேமித்து வைத்து மீண்டும் அந்த உயிர் சக்தி முழுவதும் நாம் செல்போனிலே சொல்கிறோம் அல்லவா, அலைபேசியை ரீசார்ஜ் செய்கிறோமே, ரீசார்ஜ் செய்து முடித்தவுடன் நூறு சதவீதம் எட்டியவுடன் நமக்கு அறிவிப்பு வருகிறது. அதுபோல காலையில் விழிப்பு வருகிறதே, அந்த விழிப்பு வர செய்கிறதே, அதுதான் இறைநிலை என்கிற அந்த பேராற்றல். அந்த பேராற்றலை உணர்ந்து கொண்டு அதற்கு தக்க முறையிலே நீங்கள் உங்களுடைய நான் மேலே சொன்ன அந்த ஐந்தில் அளவு முறையும் பின்பற்ற வேண்டும். அதிலும் மிக குறிப்பாக உறக்கமும் மிக மிக அவசியம் என்பதை கருத்தில் கொண்டால் நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெறுவீர்கள் என்று சொல்லி தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற இந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.